உத்திராட நட்சத்திரக்காரங்க ஒரு பெரும்போக்கானவங்க. எடுத்த காரியத்துல கரெக்டா செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. நம்பினவங்களை என்னைக்கு கைவிட மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் உத்திராட நட்சத்திரக்காரங்க வந்து எப்பவுமே வந்து பிறரோட பேசுற போதும் கூட அளவோட தான் பேசுவாங்க. இப்படித்தான் பேசணும், இவ்வளவுதான், வளவளன்னு பேசுறது அந்த மாதிரிலாம் அவங்ககிட்ட இருக்காது. தான் உண்டு தன் காரியம் உண்டு அப்படிங்கிறதுல சுயநலத்துல கொஞ்சம் இருப்பாங்க. அதே நேரத்துல தாயார் தகப்பனார் மேல கொஞ்சம் பாசப்பிணைப்பு அதிகமா இருக்கக்கூடியவங்க என்னைக்குமே. அது தகப்பனார் மேல ரொம்பவும் கொஞ்சம் பிரியம் கூடுதலாவே இருக்கும் உத்திராட நட்சத்திரக்காரங்க. இவங்க வந்து வேலைக்கு போறதுங்கிறத முதன்மையா எடுத்துக்குவாங்க. தொழில் வேலை ஏதாவது ஒரு இடத்துல வேலை செய்யணும், சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுல இருப்பாங்க. நல்ல உத்தியோகத்துல பெரிய பொறுப்புல வரக்கூடிய அமைப்பும் இந்த உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கு. ஆனா எத்தனை இருந்தாலும் தன்னோடதுல மட்டும் கவனம் செலுத்துவாங்களே ஒழிய பிறரோட காரியத்துல பக்கத்துலயும் கூட பாத்துக்க மாட்டாங்க. தனக்கு பக்கத்து டேபிள்ல வேலை செய்யறவன் எப்படி இருக்கிறான்னு கூட அதை பத்தி கவலைப்படுவாங்க. தான் உண்டு தன் வேலை உண்டு அப்படிங்கிறதுல என்னைக்குமே இந்த உத்திராட நட்சத்திரக்காரங்க அதுலதான் கவனமா இருப்பாங்க. பொதுவான குணபலன்களை தான் நாங்க சொல்லி இருக்கிறோம். உங்களோட ராசிக்கு உங்களோட ஃபியூச்சர் எப்படி இருக்கும் அதை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு போன் பண்ணுங்க. எங்களோட டீம் உங்களை காண்டாக்ட் பண்ண ஒரு சின்ன கட்டணம் தான், அதை செலுத்தி உங்க மனசுல இருக்கிற கேள்விகளுக்கு எல்லாமே சரியான பதிலை நீங்க தெரிஞ்சுக்கலாம்.